அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது, நம்மளை பார்த்து ஒருத்தர் சைக்கிளில் வேகமாக வர்றாரு. ஐயாப்பா, ஆஹா, நல்ல வேலை மேலே மோதலை. ஏய்யா, இப்படியா வர்றது சைக்கிளில்? ஆமாம், சைக்கிளுக்கு பிரேக் பிடிக்கலையா? ஆ, பிரேக் பிடிக்காத சைக்கிளெல்லாம் எதுக்குப்பா ரோட்டில் ஓட்டுறீங்க? பேசாமல் வீட்டில் பூட்டி வைக்க வேண்டியதானே? என்ன அது, நாம் பேச பேச அவன் சைலண்ட்டாகவே இருக்கான். ஒருவேளை வாய் பேச முடியாதவனா இருப்பானோ? ஏப்பா, உன்னால் பேச முடியாதா? பார்த்தா அப்படிதான் தெரியுது. எங்கிட்டயே நக்கல் பண்ணுறியா? ஆஹா, நல்லாதான்யா பேசுகிறான். எப்பா, யோ, என்னையா நக்கல் பண்ணுறதுக்கு முன்னாடியே அடிக்கிற? அதான் ஏற்கனவே நக்கல் பண்ணிட்டியே. என்னது, ஏற்கனவே நக்கல் பண்ணிட்டனா? எப்பா, யோ, மறுபடியும் ஏன் அறையிற? ஏண்டா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா நக்கலா அப்படி என்கிட்ட சொல்லுவ? என்னது, நான் உன்கிட்ட நக்கலா சொன்னேனா? எப்பா, என்ன சொன்னேன், ஏது சொன்னேன், எப்படி சொன்னேன், சொல்லேன்பா. அதுக்குள்ள உனக்கு மறந்து போச்சா? ஏப்பா, உன்னை யாருன்னு எனக்கு தெரியாது, முன்ன பின்ன கூட பார்த்தது கிடையாது, உன்கிட்ட எப்படி நான் சொல்லுவேன்? ப்ஷு, அம்மா, ஆஹா, இவன் நம்மளை அடிக்கணும்னே வந்திருக்கான் ஐயா. அதை ஏண்டா என்கிட்ட சொன்ன? எவ்வளோ நக்கல் இருந்தா என்கிட்டயே சொல்லியிருப்ப. ஆஹா, ஏப்பா, உன்கிட்ட என்னப்பா சொன்னேன்? நீ என்கிட்ட சொல்லதையே என்னால் பொறுக்க முடியல. அதை வேற நான் ஏன் வாயால் சொல்லணுமா? நான் என்னய்யா உன்கிட்ட சொன்னேன், அதை சொல்லையா. அம்மா, என்ன அடி அடிக்கிறான்யா. ஏப்பா, நீ அடி வேணான்னு சொல்லலை, ஆனால் நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்னு அதை சொல்லிட்டு அடியா, மனசாவது நிம்மதியாக இருக்கும். ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி நீ என்ன பண்ண? என்னது குத்து மதிப்பாக சொல்கிறான்? 3 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம்? ஆஹா, பெட்ரூமுக்கு படுக்க போனோம். ஏப்பா, படுக்க போனேன். படுக்க போன நீ என்னடா பண்ண? என்னது, ஆ, ஞாபகம் வந்துருச்சுப்பா, ஒரு ஃபோன் பண்ணேன். ஃபோனு எங்கே பண்ண? எங்கே பண்ணோம்? ஆ, இபி ஆஃபீஸுக்கு பண்ணேன். அந்த இபி ஆஃபீஸ்லேருந்து தான் நான் வந்திருக்கேன்டா முண்டோ. ஆஹா, ஆமாம், நான் பேசுனது உன்கிட்டயா? ஆமாண்டா அருவு கட்டவனே. டிஷ்யூ டிஷ்யூ, அம்மா, எப்பா. ஆமாம், என்ன பேசுனேன் எனக்கே மறந்துருச்சு. டிஷ்யூ, ஆ, அப்பா, ஆ, ஞாபகம் வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சு. ஹலோ, எஸ், இபி ஆஃபீஸுங்களா? ஆமாம். படுக்கலான்னு பெட்ரூமுக்கு வந்தேன். நீ படுக்கிறத எதுக்குடா ஈபிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிற? அது வேற ஒன்றும் இல்லைப்பா, படுத்துட்டேனா எந்திரிச்சு போய் ஃபேனு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்கு. அதுக்கு நான் என்ன பண்ணணும்? ஆஃப் பண்ணணும், அதுக்காகத்தான் ஃபோன் பண்ணேன். ஆஹா, இபியிலிருந்து இதுக்குத்தான் வந்திருக்காங்களா? என்னது ஆளை காணோம். என்ன பார்க்குற? ஊர் மொத்தத்துக்கும் நீ ஆஃப் பண்ண சொன்ன, நான் உன் வீட்டுக்கு மட்டும் ஆஃப் பண்ணிட்டேன். ஏண்டா உன் நக்கலுக்கு நான் நார்த்தங்கா ஊறுகாயா? ஆஹா, நேரில் எங்கே வரப்போகிறாங்கன்னு நினச்சி பண்ணுனேன். ஆனால் இவன் மெனக்கட்டு சைக்கிளில் வந்து நம்மளை பெண்ட் எடுத்துட்டு போகிறானே ஐயா. ம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.